ஹாய் மக்களே, இன்றைக்கி என்றைக்கும் போல் கெபிக்கு காலையில் வந்தேன்னா, அன்றைக்கி ஒரு ஒத்த காளான் கொடை காளான் நின்று பற்றியில, அதே இடத்து பக்கத்தில் இன்றைக்கி ரெண்டு கொடை காளான் நின்றுச்சு. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வெளியே வந்து கொடை மாதிரியே நின்று நல்லா விரியலை, அழகாக கொடை மாதிரியே அழகாக இருந்து பிள்ளைகளை கூப்பிட்டேன். நாங்கள் வெயில் அடித்த பிறகு தான் வருவோம், பட்டுக்கு வந்து நல்லா காய்ச்சல் ரெண்டு நாளாக, அதனால் நம்ம வெயில் அடித்த பிறகு போவோம்னு சொல்லிட்டாவ. அதனால் வெயில் அடிச்சுட்டு வந்து வர்றதுக்குள்ளே அது நல்லா அப்படியே அன்றைக்கி மாதிரி விரிஞ்சிட்டு. அப்போ வீட்டில் வச்சு ரெண்டு காளான் நிற்கின்னு சொன்னேன். சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். வந்து த பட்டை தேட சொன்னால் பட்டு தேடிட்டா. தேடி கண்டுபிடிச்சிட்டா. கண்டுபிடிச்சிட்டு பிடுங்குனா பிடுங்குறல தலை மட்டும் அறுத்துட்டு வந்துட்டு கொண்டையாக எடுத்துட்டாளா. இனி மூட நான் தான் கையை வச்சு தோண்டி எடுத்து போட்டேன்னா அவள் அடுத்த காளானை பிடுங்க போயிட்டா. அப்போ வீட்டில் வச்சு நான் ரெண்டு காளான் கிடச்சி கிடச்சின்னு சொல்லும் போதே சொன்னால், மூணு காளான் பிடுங்க போகிறேன் மூணு காளான் பிடுங்க போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தாள். நானும் பாப்பா எதுக்கு வா இப்படி சொல்லான்னு சொன்னேன். ரெண்டு தான் நிற்கின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். பார்த்தா காலுக்குள்ளே இன்னொரு மூணாவதாக இன்னொரு காளான் இருக்குது பாருங்க. அதெல்லாம் அதே அந்தால மண்ணை தோண்டி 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 மூட்டை பாருங்கள் என்ன ஸ்ட்ராங்கு, அதையும் தூக்கி பிடுங்கியாச்சு. இன்றைக்கி நல்ல சரியான வேட்டை. அப்போ இதையும் நான் மண்ணை தோண்டி கொடுத்து அவளையே பிடுங்க வச்சாச்சு. இந்த காளான் வந்து ஒரு காளான் வந்துன்னா அது பக்கத்தில் இன்னொரு கொடை காளான் கண்டிப்பாக, அந்த இன்னொரு துணை காளான் கண்டிப்பாக வரும்னு சொல்லுவாங்க. அதே போல் தான் இது வந்திருக்கு பற்றியெல்லாம்.